வடமாகாணத்திலேயும் வந்து என்ன குற்றம் செய்தாலும் முன்னாள் போராளிகள் முன்னாள் போராளிகள் என்ற ஒரு விடயம் நாங்கள் நெற்றிலேயும் நியூஸ்லேயும் பார்க்க எங்களுக்கு அது ஒரு கடும் வேதனையை உள்ளாக்குது. என்னென்றால் இப்போ திரும்பியும் இப்போ இராணுவ சீருடைகளை நாங்கள் இப்போ 1990ஆம் ஆண்டுக்கு முதல் இந்த சீருடையை பார்த்து இப்போ நெற்றில் பார்க்க பயம் ஒன்று இருக்குது. இப்போ என்ன திரும்பியும் ஒரு யுத்தம் வந்துருமோன்ற ஒரு எண்ணப்பாடும் இது செயல்பாடும் எங்களோட மத்தியில் எல்லாரும் மத்தியிலையும் சரியான ஒரு அச்ச உணர்வு ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு இப்போ ஆவா குரூப்பு அந்த வாள்வெட்டு சம்பவம்லாம் நாங்கள் இப்போ நெற்றில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து அதில் சம்மந்தப்பட்ட ஆக்களை இப்போ பிடிச்சிருக்கணும். அப்போ பிடிச்சிருந்தா இப்போ கோட்ஸால லோகரை பன்மையில் சொல்லியிருக்கிறேன், விடுதலை புலிகளுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆளைத்தான் இப்படி இருக்குது. ஆனால் வந்து சொல்கிறாங்க விடுதலை புலிகள் முன்னாள் பயிற்சி பெற்றவங்கள், முன்னாள் அவங்க வந்து இப்படி ஒரு அமைப்பில் இருந்தவங்க தான் இப்படியான இவ்வாறான செயல்களை ஈடுபடுறாங்கன்ட்டு அது வேதனைக்குரிய விடயம். உண்மையிலே இப்போ எடுத்த விடயத்துக்கெல்லாம் வந்து இப்போ அரசாங்கமோ தமிழ் அரசியல்வாதிமாரோ எவருமே விடுதலை புலி விடுதலை புலி என்று எங்களை குற்றம் சாட்ட வேண்டாம். பிழை செய்தவங்களுக்கு உண்மையிலே தண்டனை கட்டாயம் கொடுக்க வேணும். அந்த பிழை செய்தவங்களை பிடிச்சி அவங்கள நீதி முன் நிறுத்தி அவங்களுக்குரிய தண்டனைகளை இந்த அரசாங்கம் கட்டாயம் கொடுக்கணும். அதற்காக நாங்கள் இன்றைக்கு வந்து வாழை வழி இல்லை, அடுத்த வழி இல்லை, எங்களுக்கு இந்த புனர்வாழ்வுக்கு ஒரு போராளியை கூப்பிடுறோம், வாங்க வந்து பதிவு செய்யுங்கன்னு சொன்னால் எங்களோட போராளிகளே பயப்படுற கட்டத்தெல்லாம் இப்போ இருக்கிறாங்க. பதிவு செய்தால் நாளைக்கு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, இவங்க என்ன அப்படி ஒரு நிலைமையில் இருக்க இந்த அரசாங்கம் அரசியல்வாதிமார் உண்மையிலே சொல்கிற வேதனையான விடயம், முன்னாள் போராளி தான் குற்றம் செய்கிறாங்க, முன்னாள் போராளி தான் குற்றம். அப்போ எங்கட ஒன்றியத்துக்கே வந்து பதிவு செய்ய பயப்படுற போராளிகள் திரும்ப வாழ் கத்தி எடுக்கிற இன்னொரு சம்பவத்துக்கு ஈடுபடுற அளவுக்கு எங்களை போராளிகள் இல்லை. மனநிலை துப்பு அவங்களோட மனநிலையை இப்போ குடும்பத்தை கொண்டு நடத்துறது தான். அப்போ அப்படியான ஒரு செயல்பாட்டில் இருக்கக்குள்ள இந்த அரசியல்வாதிமாரும் முன்னாள் அந்த இப்போ இருக்கிற அரசாங்கங்களும் இப்படி ஒரு குற்றத்தை சாட்டுற வந்து உண்மையாக எங்களால் அது ஒரு வேதனையான ஒரு விடயத்தை நாங்கள் அடைஞ்சு கொண்டிருக்கோம். இனி வருங்காலத்திலையும் வந்து எனவே இந்த முன்னாள் போராளிகள் ஊடாக வார பிரச்சனைகள் சகல பிரச்சனைகளையும் நீதிமன்றம் கட்டாயம் இதில் அக்கறை செலுத்தணும். இதை நாங்கள் உண்மையில வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படியான விடயம் போராளிகளை அரசாங்கமோ தமிழ் அரசியல்வாதிமாரோ யாருமே போராளிகளை குற்றம் சாட்டணும். நானாக இருந்தாலும் பிழை செய்தால் நீதிமன்றம் முன்னிறுத்தி அதுக்குரிய தண்டனையை கொடுங்க. இந்த